வணக்கம், அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் வ- வணக்கம். என்னுடைய பேர் பால்ராஜ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா AgriKisan பவர் வீடர் கம்பெனிலேருந்து இப்போ இன்னைக்கு நம்ம கஸ்டமருக்கு வீடர் கொடுத்துருக்கோம். அதனால் அவங்களுடைய ம், வீடருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றது பார்க்கறதுக்காக க கலன் அந்த ஃபீல்டுக்கு ஃபஸ்ட் கஸ்டமருடைய ஃபீல்டுக்கே நேரடியாக விசிட் வந்தோம். வந்து பார்த்ததுல கஸ்டமர் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். இந்த மிஷின் வாங்கினதுனால ரொம்ப அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஏன்னா அந்த மிஷினுடைய பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு அவருடைய ஃபீட்பேக் கொடுத்துருக்காரு. இது AgriKisan வீடர் பார்த்தீங்கன்னா நல்ல பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதனுடைய வீடர் வந்து காஸ்ட் வைஸ் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி, எவ்வளோ ஒரு லோ குவாலிட்டியாக இல்லாமல் மீடியம் குவாலிட்டியும் இல்லாமல் நல்லா ஹை பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பவர் வீடர் தான் நம்ம அக்ரி கிசானில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்துருக்க எல்லா கஸ்டமருடைய ஃபீல்டையும் நம்ம விசிட் பண்ணி எப்படி இதனுடைய மிஷின் எப்படி இருக்குன்றது, அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றது எல்லாத்தையும் நம்ம கள ஆய்வு பண்ணதில் எல்லா கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ கூட லைவாக நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடை நம்மக்கிட்ட வாங்கினாரு. அந்த கஸ்டமருடைய ஃபீட்பேக்கை பார்க்கறதுக்காக தான் அவருடைய நேரடியாக வந்தோம். அந்த கஸ்டமர் எங்கன்னா tindivanamத்தில் மொளசூர்ன்ற கிராமத்தில் pondicherry ஹைவேல இருக்கக்கூடிய அவர் ஃபீல்டில் தான் நம்ம நேரடியாக வந்து அஹ், கள ஆய்வு பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா அவர் ஆல்மோஸ்ட் இப்போ சவுக்கு போட்டிருக்காங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா மேக்சிமம் தோட்டக்கலை பயிர் வைக்கிறாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பந்தல் பயிர், அஹ், சவுக்கை பெரும்பாலும் கஸ்டமர் இப்போ எல்லாமே சவுக்கை வச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சவுக்கிக்கு நடுவில் ஒரு ரெண்டு மூணு அடி, ரெண்டரை அடி, மூன்றரை அடி அந்த நடுவில் ஓட்டுறதுக்காக இதனுடைய வீடரை வாங்கியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற களையெல்லாம் ஓட்டி நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க. இந்த வீடரை யூஸ் பண்ணுறதுனால இவங்களுக்கு மேக்ஸிமம் பெனிஃபிட்டாக தான் இருக்கு. கண்டி ஆஹ் பெரும்பாலும் மேக்ஸிமம் பெனிஃபிட் அடைகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வச்சு எடுக்கிறதோட இது மிஷின் வச்சு எடுக்கும்போது அதனுடைய கண்ணுடைய வளர்ச்சி நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் தான் ஆகுது. இது நம்ம ஆள் வச்சு களை கொத்தோம்னா இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குமான்னு சொல்ல முடியாது. இதுவே இந்த மிஷின் வச்சு கொத்ததுனால கண்ணுடைய வளர்ச்சி நல்லா இருக்குது. ஏன்னா பூமியை வந்து நல்லா புழுந்து அதை உழுது கொடுத்ததுனால ஈஸியாக கண்ணுடைய தண்ணியும் நல்லா வாங்கி வச்சுக்கிட்டு பூமியை நல்லாவும் வளமாக இருக்குது. அதனால் கண்ணும் நல்லா வளமாக வளருது. ஸோ இந்த காரணத்தினால இந்த கஸ்டமர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஸோ நீங்களும் வந்து AgriKisan வாங்கி பயனடைங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஆ வணக்கங்க.
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட பவர் வீடர் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த பவர் வீடரை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. எவ்வளோ நாளாக இதை வாங்கி யூஸ் பண்ணி?
இது ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணுறோங்க விவசாயத்துக்கு.
ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணுறீங்க.
ஆ
எப்படி இருக்குது இந்த பர்ஃபார்மன்ஸ் இதனுடைய பவர் வீடர்?
பரவாயில்லைங்க. இது ஆளுங்க வச்சு வேலை செய்யறத வண்டி வச்சு வேலை செய்யுது நல்லா ஈஸியாக இருக்குது.
ம் நல்லா இருக்குது.
ஆமாம், நல்லா இருக்குது.
Okay okay.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ இது சவுக்கு கண்ணில் ஓட்டுறீங்க. இப்போ உங்கள் ஊர் என்னங்க ஐயா இது?
இது வரகு போட்டுங்க.
வரகுப்பட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சவுக்கு வச்சுக்கிறோங்க.
வரகுப்பட்டுல உங்கள் நிலத்துல இப்போ சவுக்கை வச்சுருக்கீங்க. இந்த சவுக்கியில் வந்து இதை ஓட்டும் போது உங்களுடைய இது இதுவே ஆள் வச்சு நீங்கள் இந்த களை கொத்துறீங்கன்னா எவ்வளோ ஆகும் இதுக்கு?
ஆள் எப்படி பார்த்தாலும் ஏக்கருக்கு இருபது ஆளுக்கு மேலே ஆகும்.
இருபது ஆள்.
ஆ, இருபது ஆளுக்கு மேலே ஆகும்.
ஓகே. ஒரு ஆளுக்கு கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா, பத்து ஆளுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபா ஒரு முறை களை கொத்தும் போது ஆக வேண்டிய செலவு வரும்.
ஆ, இரநூத்தம்பது ரூபா சம்பளம். ஆமாம், ஒரு ஆளுக்கு. ஆமாம் ஆமாம், ஆகுங்க ஒரு ஷிஃப்ட்டுக்கு. ஆமாம் ஆமாம் சார்.
அதுவும் இந்த அளவுக்கு க களை மேனுவலாக கொத்தது கொத்துவாங்களா?
ஆஹா, பற்ற முடியாதுங்க.
கொத்த முடியாது.
ஆமாங்க.
அப்படியே இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கோரக்காடாக இருக்குது.
ஆமாம்,
இது கோரக்காடு என்ன பண்ணுவாங்க, ஆள் வச்சு கொத்தும் போது மேலே மாடை தட்டிட்டு போவாங்க.
மேலே தான் வெட்டி விடுவாங்க.
அப்படியே மூணாவது நாளே இது வந்துடும்.
ஆமாம், மேலே வந்துடும்.
அப்படி தான் வந்துடும்.
ஆமாம்,
ஸோ இப்போ நீங்கள் இந்த மிஷின் வச்சு ஓட்டுறதுனால உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்குது, இது எவ்வளோ சௌகரியமாக இருக்குது, இந்த இது நாலு லாபமாக இருக்குது.
இந்த சவுக்கு நல்லா லாபங்க. இது ஆள் வச்சு பார்த்தா இது லாபம்.
ம் ம் ஓட்டிக்கலாம்.
சொந்தமாக வாங்கிக்கணும்னா நம்ம அழகாக ஓட்டிக்கலாம். நாலு ஏக்கர் மூணு ஏக்கர் வச்சுருக்கோம். விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல வண்டி, நல்லா விவசாயம் பண்ணலாம்.
ஓகே ஓகே ஓகே. ஆ பூஞ்செடி ஓட்டலாம்.
பூஞ்செடியும் ஓட்டலாம், காய் கண்டி வண்டியெலாம் ஓட்டலாம், எல்லாமே ஓட்டலாம், எல்லாமே செய்யலாம்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முறை களை கொட்டும் போது உங்களுக்கு அதிகபட்ச செலவு பார்த்தீங்கன்னா நாலு லிட்ரு பெட்ரோல் ஆகுது இல்லைங்களா?
ஆ, நாலு லிட்டரு ஆகுங்க. ஏக்கருக்கு நாலு லிட்டரு ஆகுங்க.
நாலு லிட்ரு ஆகுது. அது ஒரு
ஒரு நாலு மணி நேரத்தில் மூணு மணி நேரத்தில் ஓட்டுற நல்லா நல்லா ஓட்ட தெரிஞ்சாலும் பார்த்து கண்ணு அடிப்படாத சர் சர்னு ஓடணும்.
ஓட்டுற ம் ஓட்டுறீங்க.
ஆமாங்க.
ஆமாம். இப்போ இது நம்ம villupuram மாவட்டத்தில் tindivanam பக்கத்தில் இருக்கிற வரகுப்பட்டு.
ஒரு ஆமாம், வர விட்டு சார்.
ஓகே. இங்கே எல்லாமே பயிர் பார்த்தீங்கன்னா தோட்டக்கலை பயிரும், அதே மாதிரி சவுக்கை இங்கே பெரும்பாலும் வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சவுக்கு தான். எங்கள் villupuram வந்து சவுக்கு அதிகம்.
எல்லாமே சவுக்கை தான் வச்சுருக்காங்க. இந்த சவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சாலை நடவு தான். சாலை நடவில் வந்து மூணு அடியிலேருந்து நாலுக்கு மூணு அந்த மாதிரி வண்டி ஓட்டுறதுக்கு.
ஆமாங்க, சாலை தான். மூணுக்கு மூணு நாலுக்கு மூணு, அப்போ தான் இந்த வண்டி ஓட்ட முடியும். கையால் போட்டோம்னா நம்ம நேர் பண்ணி வராது, வசதி வராது.
ஆ ஓகே ஓகே. ஆ ஆ
நூல் பிடிச்சி போடணும். ஆளுங்க தனியாக இப்போ நூல் பிடிச்சி போட்டோம்னா நம்ம அப்படியே நேர் பண்ணி அழகாக வாழ்வு சன்னமாக வரும்.
ஓகே, அந்த மாதிரி இருக்கு.
ஆமாங்க சார்.
ஆ புரியுது.
ஆமாங்க. ம்
ஸோ இது உங்களுக்கு வந்து இந்த வீடு வாங்குறதுனால ரொம்ப பெனிஃபிட்டாக ஃபீல் பண்ணுறீங்க.
ஆ, பெனிஃபிட்டு சார், பெனிஃபிட்டு.
ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.
ஆ, மகிழ்ச்சி சார். ஆ, சந்தோஷம்.
ம் ஓகே.